ஒரு மாத தவணை செலுத்தாததற்காக கிராமத்தினர் முன்பு அவமானப்படுத்தி பேசிய பைனான்ஸ் நிறுவனம். மனமுடைந்து டிராக்டரையே எரித்த விவசாயி கண்ணீர்.
கண்ணீரே வழித்துணையா நின்றேனே
పెట్రోల్ పోసి మొత్తం నీకు పంపించింది తీసుకుని పో.
இது விதியா?
ఇంటికి వచ్చి టూ మచ్ మాటలు మాట్లాడింది వాడు నన్ను.
தெரிந்தவன் நீ காப்பாற்ற மனமில்லையா?
தெலங்கானா மாநிலம் நாகர் கர்னூல் மாவட்டம் திம்மாஜிபேட்டை மண்டலம் செகுந்த கிராமத்தை சேர்ந்தவர் கட்டம் ரவி. தனியார் நிதி நிறுவனத்தின் மூலமாக டிராக்டர் வாங்கியிருக்கிறார். இதற்காக அவர் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாய் தவணை செலுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த மாதம் செலுத்த வேண்டிய தவணைக்கு நிதி நிறுவனத்தின் ஏஜென்ட் விவசாயி ரவி வீட்டிற்கு சென்று பணம் கேட்டபோது விவசாயி ரவி எண்பதாயிரம் ரூபாய் வழங்கி மீதமுள்ள பதினெட்டாயிரம் ரூபாய் தொகையை திங்கட்கிழமைக்குள் தருவதாக கூறினாராம். ஆனால் நிதி நிறுவன ஏஜென்ட்டோ விவசாயி ரவியை அருகாமை வீட்டார் முன்னிலையில் அவமானப்படுத்தி பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ரவி, எனக்கு இந்த டிராக்டரே வேண்டாம் என அதன் மீது எரிபொருளை ஊற்றி தீ வைத்தது குறித்து காணொளியை வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ வலைதளத்தில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.